माता की, भारत माता की।
அண்ணா, நீங்க உள்ள போங்க. அரவிந்த் மன்னன் உள்ள அனுப்பு. மெழுகுதிரி அங்க இருக்கு. இப்ப நம்ம அனைவரின் சார்பாக மாநில தலைவர் அவர்கள், முன்னாள் ஆளுநர் அம்மா அவர்கள், அண்ணன் சரத்குமார் அவர்கள், ஐயா அரவிந்த் மன்னன் அவர்கள் மெழுகுதிரி ஏற்றி அஞ்சலி செலுத்துகிறார்கள். 4 பேர் மட்டும் நம்ம அனைவரின் சார்பாக அவங்க செய்றாங்க. கொஞ்சம் தள்ளி இல்லைங்கம்மா, கொஞ்சம் பின்னாடி தள்ளி இடம் விடுங்கம்மா. மெழுகுதிரி வச்சிருக்கவங்க, மெழுகுதிரி வச்சிருக்கவங்க கொஞ்சம் பின்னாடி தள்ளி இல்லைங்க. சீரான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார்கள். அந்த நடவடிக்கைகளில் ஒன்றாக இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்கள், பங்களாதேஷை சேர்ந்தவர்கள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்ற உத்தரவும் ஒன்று இருக்கிறது. அதை அந்தந்த மாநில அரசுகள் கண்காணித்து அதை நேர்த்தியான முறையில் அவர்களை எல்லாம் பாகிஸ்தானிற்கு, பங்களாதேஷிற்கு மீண்டும் அனுப்ப வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியும், காஷ்மீரில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை கண்டித்தும், காஷ்மீரில் பயங்கரவாதம் உருவாவதற்கும் தூண்டிவிடுவதற்கும் காரணமாக இருக்கிற பாகிஸ்தானை கண்டித்தும் மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவருடைய தலைமையிலே முன்னாள் ஆளுநர், தெலுங்கானா புதுவை ஆளுநர் அன்பு சகோதரி டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், சூப்பர் ஹீரோ முன்னாள் எம்பி அண்ணன் சரத்குமார் அவர்கள் முன்னிலையிலும், தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பாளரும் நேஷனல் செக்ரட்டரி தேசிய செயலாளர் ஐயா அரவிந்த் மேனன் அவர்களுடைய முன்னிலையிலும் இங்கே நம்முடைய மாநில துணைத் தலைவர்கள், மாநில செயலாளர்கள் மற்றும் மாநில நிர்வாகிகள், அணிப்பிரிவு தலைவர்கள், குறிப்பாக அந்த 7 மாவட்டங்களுடைய தலைவர்கள் திரு பாஸ்கர் அவர்கள், திரு நாகராஜ் அவர்கள், TN Balaji அவர்கள், இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிற சகோதரி லதா சண்முகம் அவர்கள், அன்பு தம்பி கிரி அவர்கள், குமார் அவர்கள், அனைவருக்கும் எனது தென்சென்னை மாவட்டத்தினுடைய தம்பி சஞ்சீவி அவர்கள் உட்பட அனைவருக்கும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் நேற்றைக்கு முன்தினம் பிற்பகல் ஐயா JP Nadda அவருடைய கூட்டம் முடிந்த பிறகு மாநில தலைவர் நமக்கு உத்தரவிட்டார். ஒரு நாள் தான் இடைவெளி, ஒரு நாள் தான். நேற்றைக்கு முன்தினம் மதியம் SRM கல்லூரியில் நடைபெற்ற கூட்டம் முடிந்து உத்தரவிட்டார். இங்கே பல்லாயிரக்கணக்கில் வந்து சேர்ந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிக்கிறேன். எல்லோருக்கும் பேசுவதற்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. முதலில் கோஷம் போடுவோம், அனைவரும் எழுந்து திரும்பி அந்த கோஷத்தை ஒலிப்போம். பிறகு அண்ணன் சரத்குமார் அவர்கள் பேசுவார்கள், ஐயா அரவிந்த் மேனன் அவர்கள் பேசுவார்கள்.